Welcome to நம்ம ஊர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபை பற்றின அப்டேட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபுக்கு நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ, எனி டிகிரின்னு சொல்லிட்டு எது வேணாலும் படிச்சிருக்கலாம். இந்த ஜாபுக்கு எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமுமே கிடையாதுன்னு, அண்ட் then இது அப்ளை பண்ணுறதுக்கான ஆல் கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபை உங்கள் சொந்த ஊரிலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணலாம். இப்போ இதோட அஃபிஷியல் டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த போஸ்டிங்கோட நேம் அஞ்சல் துறை முகவர்னு சொல்லிட்டு இந்த கேட்டகரியில் தான் ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு ஓன் லேப்டாப் ஆர் கம்ப்யூட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதோட ஒர்க்கிங் பிளேஸ் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் கோயில்பட்டி, எட்டயபுரம், கயத்தூர், லட்சுமிபுரம், புதூர், விளாத்திக்குளம், சங்கரன் கோயில், கழுகுமலை, சிவகிரி, புளியங்குடி, வாசுதேவநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், ஆயக்குடி, குற்றாலம், கடையநல்லூர், கீழ்ப்பாவூர், கீழ்ப்புலியூர், கிருஷ்ணாபுரம், பண்புலி, மேலகரம், பாவூர் சத்திரம், சம்பவார் வடகரை, செங்கோட்டை, சுந்தரபாண்டியபுரம், சுரண்டை, வடகரை, வீரகேரளம்புத்தூர் சொல்லிட்டு இந்தந்த லொக்கேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த லொக்கேஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் டேரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நான் இப்போ சொன்ன ஊருங்களிலே இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது ஜூன் இருபத்தைந்து வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே உங்களுக்கு ஏதாவது டவுட்னா அவங்க ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கான்டாக்ட் பண்ணி கூட கேட்டுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸை அதில் அட்டாச் பண்ணி அவங்க கேட்டிருக்கிறதுலலாம் நீங்கள் ஃபில் பண்ணி இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க அட்ரஸை தான் நீங்கள் சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலை நியூஸ் பேப்பராக கொடுத்துருக்காங்க. அதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. இப் இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.